பேசுறது எல்லாமே அவங்களுக்கு புரியும். இவளை விட்டுட்டு போக போகிறோன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் பேசும்போது வந்து அதை மெயின்டைன் பண்ண தெரியலன்னா கேட்டு தெரிஞ்சுட்டு வளங்க. இல்லை இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா யாருக்காவது அடாப்ஷன் கொடுத்துருங்க. டைம் பாஸுக்கு என்றைக்குமே Petsஐ வந்து வளர்க்காதீங்க. பார்த்தா குழந்த இல்லை, அந்த டைமில் வந்து இதை கொடுத்தா சரியாகும்னு சொல்லிட்டு இதை அடாப்ட் பண்ணி வளர்த்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா சாப்பிடாம போயிடுச்சு. அது கொண்டு போய் டாக்டர்கிட்ட பார்க்கும்போது டிக் ஃபீவர் இருக்குன்னு வந்துடுச்சு. அவங்களும் ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்து வாங்கியிருக்காங்க. பட் வளர்க்க தெரியல.
பாரோ இந்த மாதிரிலாம் வந்துடுச்சுன்னா இன்ஜெக்ஷன்ஸ் போடலாமா? வேக்சினேஷன்ஸ்?
அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் போடும் போது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் ஒர்க் ஆகும். அது நீங்கள் எதாக இருந்தாலுமே முன்னாடியே பண்ணணும்.
ம்
அந்த வேக்சினேஷன் வந்து செவன் டேஸ்க்கு அப்புறம் தான் ஒர்க்கே ஆகும். நம்மள மாதிரி தான் கம் டிசீஸு, கேவிட்டிஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஸ்மெல் பேட் ப்ரீத் வரும். எல்லா இடத்துலையும் லிக் பண்ணிட்டு உங்களையும் சேர்த்து லிக் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணும் போது.
ம் இப்போ நிறைய பேர் வீட்டில் வந்து dogs வந்து அழுவும்.
மோஸ்ட்லி லோன்லினஸ்னால தான் அழுவோம் அது. அதே மாதிரி ஏதாவது பெயின் இருந்தால் அழுவோம். சில dogs வந்து பார்த்திங்கன்னா மியூசிக்கு கூடயே பாடுவாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அவங்களோட பிஹேவியர்.
ம்
அதே மாதிரி மேட்டிங் டைம்லேயும் ஸ்பீச் தெரப்பியெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. அந்த பசங்க வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் பேசாது. பட் நம்ம இந்த கேட்டு டாகெல்லாம் வளர்க்கும் போது என்ன ஆகும்னா அதுங்கக்கிட்ட பேச ஆரம்பிக்கும். அவங்க அடிக்கடி சிக்காவாங்க, ஃபீவர் வரும், எதுவுமே தாங்காது அவங்க பாடி. ஸோ இவங்க இருக்கும்போது இன்னும் ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுவாங்க.
ஓ, அப்போ ஸ்பெஷல் கிட்ஸ்க்கு வந்து பெட்ஸ் வந்து இந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா?
ஆமாம், கண்டிப்பாக.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா sans animal welfare ட்ரஸ்டோட ஓனர் sudha chandrasekar. வணக்கம். வார்ம் அப்ளாஸ் உங்களை வந்து இன்னைக்கு ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்து மீட் பண்ணதில். ஆக்சுவலாக வந்துட்டு நீங்கள் சொன்னீங்க ஒரு பதிவில் வந்து இந்த மாதிரி வந்து டாக்ஸ்க்கு வந்துட்டு ஒரு அந்தந்த ஏரியா வைஸ் வந்து முகாம் வச்சா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நீங்கள் சொன்ன உடனே ஆக்சுவலாக அதுக்கேற்ற மாதிரி நம்ம சிஎம் சாரும் வந்து ஏரியா வைஸ் வந்து முகாம் வைக்கணும்னு சொல்லி நிறைய விஷயத்த இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படி அதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க நீங்கள்?
இல்லை, இதுதான் கரெக்டான டிசிஷன்னு. அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். சிஎம்க்கு வந்து ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும். இந்த மாதிரி டிசைட் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து அந்த டிஸ்டம்பரை தடுக்க முடியும். அதுவும் ஒரு ஏரியாலேருந்து தப்பிச்சு இன்னொரு ஏரியாவுக்கு போகிறது, மிஸ் ஆகிறது, இதெல்லாம் தவிர்க்கலாம். ஸோ இப்போ நூறு இடத்துல வைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து சேஃபாக இருக்கும்.
ம்
சர்ஜரியும் வந்து உங்களுக்கு ஹைஜீனிக்காக இருக்கும், அதே மாதிரி சேஃபாகவும் இருக்கும் அவங்களுக்கு.
ஸோ எப்படி சந்தோஷப்படுறீங்களா?
கண்டிப்பாக.
Great great. So நிறைய விஷயங்கள் நீங்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லணும். ஸோ கண்டிப்பாக அதுவும் வந்து சீக்கிரம் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆனால் நிறைய பெட்ஸ் வந்து சேஃபாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னைக்கு என்னோட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு டாகை புதுசாக வந்து நம்ம வந்து லாங் டிரைவ் கூட்டிகிட்டு போகிறோம்னா அதுக்கு என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணும்? கூட்டிகிட்டு போகலாமா?
லாங் ட்ரைவ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஷார்ட் ட்ரிப்ஸ் கூட்டிகிட்டு போகணும்.
சின்ன சின்ன கொஞ்சம் பீச்சு, பார்க்கு அந்த மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க ஃபஸ்ட்டு. அது காரில் வந்து கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுதா பாருங்கள். ஒரு சிலது வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க. ப்ரீதிங் அதிகமாக பண்ணுறது, சலைவா அதிகமாக வர பயம், அப்படியே ஆங்ஸைட்டி, அந்த பயத்திலேயே இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகுதா பாருங்கள். அப்புறம் லாங் ட்ரைவ் கூட்டிகிட்டு போகும்போது என்ன பண்ணுங்கன்னா, அவங்களுக்கு பாட்டி கேப் கொடுங்க. கொஞ்ச நேரம் ஒன் ஹவர் ஒன்ஸ் வந்து இறங்கி அவங்களுக்கு பாட்டி எல்லாம் விடுங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு தேவையான ஃபுட்டு, வாட்டர், டிஷ்யூ, அவங்களுக்கு பிடிச்ச பெட்டு இல்லைன்னா ஏதாவது பெட்ஷீட் இருந்தால் எடுத்துக்கோங்க.
ஓகே.
ஆனால் வந்து தனியாக மட்டும் லாக் பண்ணிட்டு காரில் தனியாக விடாதீங்க dogs.
ஓ, அந்த மாதிரிலாம் கூட விடுவாங்கல்ல சில பேர்.
இல்லை, ஞாபகம் மறதியாக விட்டால் கூட எல்லாம் லாக் ஆகிடுச்சுன்னா அது கஷ்டம் இல்லையா அவங்களுக்கு?
ம். ஸோ ஒரு கொய் குழந்தைய கூட்டிகிட்டு போகிற மாதிரி டாக்ஸ்க்கு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ டாகை வந்து பாட்டி ட்ரைனிங் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, பாட்டி பண்ணுறதுக்கு ஒன் ஹவர் கேப்பில் விடணும்னு, பாட்டி ட்ரைனிங்கே எப்படிப்பா கொடுக்கறது?
பாட்டி ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா, இப்போ பப்பி ஒன்று வாங்குறீங்கன்னா அது வந்து மேட் விற்கும் உங்களுக்கு. பெட் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா மேட்ஸ் விற்கும், பாட்டி மேட்டுன்னு. அதை வந்து ஒரு இடத்துல ப்ளேஸ் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஃப்ளாட்டாக இருந்தால், இன்கேஸ் ஃப்ளாட்டாக இருந்தால் அந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிடுங்க. அவங்கள சாப்பிட்ட உடனே எடுத்துகிட்டு போய் அது மேலே விட்டு விட்டு, அதுக்குன்னு ஸ்ப்ரே விற்கிது, இன்டோர் அவுட்டோர் ஸ்ப்ரேஸும் கிடைக்குது. அதில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அங்கேயே போக வைங்க, அந்த ஸ்பாட்டை சொல்லி கொடுங்க. இன்கேஸ் உங்களுக்கு வெளியில் அவுட்டோர் இடம் இருந்ததுன்னா சாப்பிட்ட உடனே எடுத்துகிட்டு போய் வெளியில் விட்டுருங்க. ஸோ that அவங்களுக்கு தெரியும். ஸோ சாப்பிட்ட உடனே வெளியில் போய் தான் பாட்டி பண்ணணுன்றது மைண்டில் செட் ஆயிரும். அவங்களுக்குன்னு ஒரு இடம் சூஸ் பண்ணிப்பாங்க, அந்த இடத்துல தான் போவாங்க.
ம் ம் ம்
இல்லைன்னா வாக்கிங் கொஞ்சம் வளர்ந்த டாகாக இருந்தால், ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸாக இருந்தால் கொஞ்சம் வாக்கிங் கூப்பிட்டு போயிட்டு வாங்க.
நம்ம நிறைய சோஷியல் மீடியாவில் பார்த்துட்ருக்கோம், டாக்ஸ்க்கெல்லாம் அழகழகான ட்ரெஸ் போட்டுட்டு ரீல்ஸ் எல்லாம் பார்க்குறோம். ஆக்சுவலாக வந்து வளர்க்குற பெட்ஸுக்கு வந்து ட்ரெஸ் போடலாமா?
நீங்கள் அது ட்ரெஸ்ஸு எப்போ ரொம்ப யூஸ் ஆகும்னா, அவங்களுக்கு வந்து ஏதாவது ஸ்கின் இன்ஃபெக்ஷன் இருக்கும் போது, இல்லை அது வூண்டு இருக்கும் போது நீங்கள் போட்டிங்கன்னா, ட்ரெஸ் போடும் போது அந்த ஸ்க்ராட்ச் பண்ணுறது கம்மியாகும்.
ம்
ஸ்க்ராட்ச் பண்ணி பண்ணி ரத்தம் வர வச்சுருவாங்க. ஸோ அந்த டைமில் இது ப்ரொடெக்டிவாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, நீங்கள் வெளியில் போகும்போது போட்டாலும் அந்த ஜீரோ ட்ரிம்லாம் பண்ணி கூட்டிகிட்டு போகும்போது சன் டேரெக்டாக பண்ண சன் பர்ன்லாம் வந்து உங்களுக்கு சேவ் ஆகும், அவாய்ட் ஆகும்.
ம் அவாய்ட் ஆகும். ஓகே ஓகே. ஸோ ட்ரெஸ் வந்து பெனிஃபிஷியல் தான்ல?
பெனிஃபிஷியல் தான். அதிக ஃபர் இருக்க டாக்ஸ்க்கு வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் நல்லது, பெட்டராக இருக்கும்.
அதே மாதிரி இப்போது டாக்ஸ்க்கு வந்து பெல்ட் யூஸ் பண்ணுறாங்கல்லப்பா, பெல்ட்ஸ் எப்படி?
பெல்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கழட்டி வச்சுருங்க. ஏன்னா நீங்கள் நிறைய டாகுக்கு பார்க்கலாம், க கழுத்தில் ஃபுல்லாக மார்க் மாதிரியே விழுந்துடும். நம்ம கூட செயின் மார்க்ஸ் எல்லாம் வருது இல்லையா?
ம்
ஸோ அந்த இடத்துல மட்டும் முடி கொட்டுரும். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி இருக்கும். சில பேர் பெல்ட் போட்டுகிட்டே குளிப்பாட்டுவாங்க, அந்த ஏரியா மட்டும் க்ளீன் பண்ண மாட்டாங்க.
ம்
ஸோ அந்த டைம்லலாம் நீங்கள் பெல்ட்டை கழட்டி வச்சிடலாம்.
ம்
வெளியில் வாக்கிங் கூப்பிட்டு போகும்போது மட்டும் பெல்ட் போடுங்க.
ஓ, சூப்பர் சூப்பர்.
வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விட்டுருங்க அவங்க.
இப்போது நீங்கள் பேசிகிட்டு இருக்கப்போ dogs ஜீரோ ட்ரிம் பற்றி அப்படி சொன்னீங்க இல்லையா? டாக்ஸ்க்கு பொதுவாக ஜீரோ ட்ரிம் பண்ணலாமா? அப்படி பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்?
ஜீரோ ட்ரிம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த ஹேர் ஷெட்டிங் இருக்கும் போது ரொம்ப ஹேர் ஃபால் இருக்கும், அந்த டைமில் நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி வந்து ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும் போது, டிக்ஸ் அதிகமாக இருந்தால் நம்மளுக்கு வந்து தெரியாது. சில டைம் நிறைய ஃபர் இருக்கும்போது தெரியாது. ஸோ அந்த டைமில் நீங்கள் ஜீரோ ட்ரிம் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அதை ரிமூவ் பண்ணுறதுக்கும்.
ம் ஓகே, ஸோ பெஸ்ட்டு தான்.
பெஸ்ட்டு தான். அது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, சில ஹஸ்கி டாகுக்கு வந்து பண்ணக்கூடாதுன்னுவாங்க ஜீரோ ட்ரிம்மிங்.
ம்
ஒரு சில டாக்ஸ்க்கு வந்து பண்ணக்கூடாதுன்னுவாங்க. அது நீங்கள் க்ரூமரை கேட்டுக்குங்க.
ம்
இப்போ ஹஸ்கி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சம்மரில் வந்து கூலிங்காக வச்சுக்கும், அதே மாதிரி வந்து வின்டர் டைமில் வார்மாக வச்சுக்கும் அந்த கோட்டுன்னுவாங்க. ஸோ அதுக்கு மட்டும் ட்ரிம்மிங் பண்ணக்கூடாது. ஒரு சில ப்ரீட்ஸ்க்கெல்லாம் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அது நீங்கள் கேட்டுட்டு பண்ணலாம்.
ம் இப்போ நீங்கள் வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் பற்றி நிறைய பேசியிருப்பீங்க இல்லையா? இப்போ இன்கேஸ் ஒருவேளை இப்போ டாக்ஸ்க்கு வந்து வைரல் இன்ஃபெக்ஷன் அட்டாக் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி பாரோ இந்த மாதிரிலாம் வந்துருச்சுன்னா இன்ஜெக்ஷன்ஸ் போடலாமா, வேக்சினேஷன்ஸ்?
அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் போடும் போது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் ஒர்க் ஆகும். அது நீங்கள் எதாக இருந்தாலுமே முன்னாடியே பண்ணணும்.
ம்
அதாவது நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, வேக்சினேஷன் வந்து செவன் டேஸ்க்கு அப்புறம் தான் ஒர்க்கே ஆகும், எந்த வேக்சினேஷன்ஸ் இருந்தாலும்.
ம்
நீங்கள் எப்பவுமே ப்ரிகாஷனாக போட்டுக்கிறது நல்லது. அந்த டைம் வந்தோடனே தான் போடணுன்ற மாதிரி இருக்கக்கூடாது எப்பவுமே. அந்த டைமில் ஒர்க் ஆகுமான்னு தெரியாது, பட் டாக்டர்ஸ் போடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
இப்போ dogs பாத்திங் பண்றாங்க இல்லையாப்பா, அதுக்குன்னு ஏதாவது ஸ்பெசிஃபிக் டைம் இருக்கா?
பாத்திங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப வெயில் டைமில் மட்டும் குளிப்பாட்டுங்க. மார்னிங் டைம்ஸில் மட்டும் குளிப்பாட்டுங்க. சில பேர் நைட்லலாம் குளிப்பாட்டுவாங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க. குளிப்பாட்டினோடனே உங்களுக்கு வந்து காது ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடுங்க. அப்போ தான் அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஆகாமல் இருக்கும். தண்ணி உள்ளே போனால் இன்ஃபெக்ட் ஆயிரும் உங்களுக்கு காதெல்லாம். ஸோ அதனால் எப்பவுமே வந்து குளிப்பாட்டினோடனே காது க்ளீன் பண்ணிடுங்க.
ம்
கண்ணுக்கிட்ட ஏதாவது ஹேர் இருந்தால் கூட அதை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ட்ரையர் இம்மீடியட்டாக யூஸ் பண்ணிடுங்க.
ஓ, ட்ரையர் போடலாமா?
ட்ரையர் போட்டுட்டு ப்ரஷ் பண்ணியும் விட்டுருங்க.
ம் ஸோ சேஃப் ஆகிடும்.
ஆமாம், உங்களுக்கு வந்து அதே வெட்டி இதுலேயே விடாதீங்க. வெட்டி இதில் இருந்தால் மறுபடியும் அவங்க ஃப்ளோர்லலாம் இது பண்ணி திருப்பி அழுக்காக்கிடுவாங்க. இல்லைன்னா அந்த ஈரத்தோடையே இருந்தால் அவங்களுக்கு ஏதாவது ஃபீவர் வர இது இருக்குது.
ம்
ஸோ அதனால் நீங்கள் இம்மீடியட்டாக ட்ரை பண்ணி விட்டுருங்க.
இப்போது நிறைய பேர் வீட்டில் வந்து dogs வந்து அழுவும். கேட்டால் சொல்லுவாங்க இந்த மாதிரி வந்து வீட்டில் யாரும் இல்லை அப்படி இப்படி நிறைய பேர் நிறைய விஷயமா சொல்லுவாங்க. நீங்கள் சொல்லுங்கள், எதனால dogs அழுகுது?
மோஸ்ட்லி லோன்லினஸ்னால தான் அழுவோம் அது. அதே மாதிரி ஏதாவது பெயின் இருந்தால் அழுவோம். இல்லைன்னா வந்து அதுங்க குட்டியை வந்து செப்ரேட் பண்ணிவிட்டா அந்த டைமில் அழுவாங்க. சில dogs வந்து பார்த்திங்கன்னா மியூசிக்கு கூடயே பாடுவாங்க.
ஓ,
அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அவங்களோட பிஹேவியர்.
ம்.
மோஸ்ட்லி தனியாக விட்டால் அந்த மாதிரி பண்ணுவாங்க அழறதெல்லாம்.
ஏய், சூப்பரா சொன்னீங்கப்பா. மியூசிக் கூட அதுங்க கூட சேர்ந்து பாடுமா?
ஆ பாட்டு பாடுவாங்க. ஸோ அவங்க இது நீங்கள் அப்சர்வ் பண்ணால் தெரியும் அவங்க எதுக்காக பண்ணுறாங்கன்னு. லோன்லியாக ஃபீல் பண்ணாங்கன்னா அதே மாதிரி மேட்டிங் டைம்லேயும் பண்ணுவாங்க. அந்த ஹீட் டைம்லேயும் இந்த மாதிரி அழறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பெட்ஸுக்கு வந்து ஸ்மெல் வருதுன்னா பாத் பண்ணிடலாம். ஆனா டாகுக்கு வந்து வாயிலேருந்து ஸ்மெல் வருது, அதுக்கெல்லாம் வந்து ப்ரஷ் பண்ணலாமா?
ஆ உங்களுக்கு வந்து டாக்டர்ஸ்கிட்டயே அந்த பேஸ்ட் கிடைக்கும், டூத் பேஸ்ட் கிடைக்கும், இல்லை வந்து பெட் ஷாப்லேயும் கிடைக்கும். அது பார்த்தீங்கன்னா வீக்லி ஒரு த்ரீ டைம்ஸாவது ப்ரஷ் பண்ணணும். நம்மள மாதிரி தான் கம் டிசீஸு, கேவிட்டிஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஸ்மெல் பேட் ப்ரீத் வரும். நீங்கள் வீக்லி த்ரீ டைம்ஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. அதே மாதிரி இயர்லி ஒன்ஸ் வந்து வெட்கிட்டையும் க்ளீன் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஓ, அவங்களும் அதெல்லாம் பண்ணி விடுவாங்களா?
அவங்களே பண்ணி விடுவாங்க உங்களுக்கு.
ஆனா இதனால எந்த சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் வராதுல்ல?
இல்லை, நீங்கள் பண்ணிங்கன்னா தான் நல்லது.
ம்
அதனால் நிறைய விஷயத்துலேருந்து அவங்க தப்பிப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்க பாட்டு எல்லா இடத்துலையும் லிக் பண்ணிட்டு உங்களையும் சேர்த்து லிக் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணும் போது.
ம்
நான் குளிப்பாட்டும் போதே நீங்கள் ப்ரஷ் பண்ணியும் விட்டுறலாம் அவங்களுக்கு.
ம்
நம்ம டூத் பேஸ்ட் இல்லை, அவங்களோட டூத் பேஸ்ட்.
அவங்களுக்கு என்ன இப்போ அடிக்கிற சம்மர்ல வந்து நமக்கே ஐஸ்கிரீம் சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்னு தோணுது. ஆனா நிறைய பேர் வந்து அவங்களோட பெட்ஸுக்கும் ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. டாக்ஸ்க்கு ஐஸ்கிரீம் கொடுக்கலாமா?
கொடுக்கலாமான்னு பார்த்தா என்னை பொறுத்த வரைக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். நம்ம சாப்பிட்ற ஐஸ்கிரீமில் பார்த்தீங்கன்னா சுகர் இருக்கும். ஸோ அது ஆப்வியஸ்லி அவங்களுக்கு வந்து ஒபீஸ் ஆகும், சுகர் வரும். நான் சொன்னேன் இல்லையா ஏற்கனவே, டாக்ஸ்க்கும் சுகர்லாம் வரும்.
ம்
அந்த இன்சுலின் சுரக்கிறது கம்மியாகும் போது சுகர் இதுவாகும். அதேமாதிரி லாக்டோஸ் லாக்டோஸ் பண்ணிட்டிங்கன்னா இந்த மில்க்னால் வர ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் அது பார்த்திங்கன்னா டயரியா வரும், வாமிட்டிங் கொடுக்கும், வயிறு ப்ளோட் ஆகும், அதேமாதிரி கேஸ் ட்ரபிள் வரும், பெயின் இருக்கும் அவங்களுக்கு, நம்மளுக்கு தெரியாது.
ம்
அதில் வந்து மில்கில் பார்த்திங்கன்னா ஒரு விதமாக சுகர் இருக்குது, அது நேச்சுரல் சுகர் இருக்குது, அது வந்து இவங்களுக்கு ஒத்துக்காது.
ஓ
இந்த லாக்டோஸ் இல்லாத ஐஸ்கிரீம் வந்து கொடுக்கலாம். நீங்கள் நீங்கள் வீட்லேயே வந்து ஃப்ரூட்ஸில் செஞ்சு கொடுக்கலாம், பால் இல்லாமல். இந்த பம்கின், எல்லோ பம்கினில் கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். பட் நம்ம ஐஸ்கிரீம் கொடுக்கக்கூடாது. நிறைய பேர் எனக்கு நம்ம இதுலேயே வந்து போட்டிருக்காங்க, ஐஸ்கிரீம் கொடுக்குறோம், சம்மருக்கு ஐஸ்கிரீம் கொடுக்குறோம் அப்படின்னு.
ஓ
அதை பண்ணாதீங்க, அவங்களுக்குன்னு இருக்குது. அப்ராட்லலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஐஸ்கிரீம்ஸ் விற்கும். பட் நம்ம ஊரில் இருக்கான்னு தெரியல.
ம்
பட் நீங்களே வீட்டில் மேக் பண்ணிக்கலாம், சுகர் கம்மியாக போட்டு செஞ்சு கொடுக்கலாம்.
ஓ ஓ நம்ம சாப்பிட்ற ஐஸ்கிரீம் கொடுத்தா அவங்களுக்கும் கண்டிப்பா அஃபெக்ட் ஆகுமா?
ஆ ஒபீஸ் ஆகும், கண்டிப்பாக ஒபீஸ் ஆகும். அது வந்து சில பேர் டீ ஹைட்ரேஷனுக்காக கொடுப்பாங்க.
ஸோ அது ஒன்றும் தப்பு இல்லை. பட் வந்து நம்மளோட ஐஸ்கிரீம் கொடுக்கறதுனால வந்து சைடு எஃபெக்ட்ஸ் அதிகமாக இருக்கும்.
ஒரு முக்கியமான கேள்வி, இப்போது ஸ்பெஷல் கிட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த பெட்ஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இது ரொம்ப நல்ல கேள்வி. ஆக்சுவலாக நிறைய டாக்டர்ஸே வந்து ரெண்டு பேரும் டாக்டர்ஸாக இருப்பாங்க. அவங்க கிட்டு வந்து ஸ்பெஷல் கிட்டாக இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட இந்த அடாப்ட் பண்ணியிருக்காங்க டாக் cats எல்லாம். எப்படி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து லோன்லியாக ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பசங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. ஒரு அந்த டாக் கேட்டால் அவங்களுக்கு ஒரு கம்பேனியன் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு பொறுப்பாக இருப்பாங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி வரும். ஸ்பீச் தெரப்பியெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. அந்த பசங்க வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் பேசாது. பட் நம்ம இந்த கேட்டு டாகெல்லாம் வளர்க்கும் போது என்ன ஆகும்னா அதுங்கக்கிட்ட பேச ஆரம்பிக்கும். ஸோ நிறைய பசங்க வந்து ஆறு ஏழு வயசில் கூட பேசாமல் பசங்க கூட இதுங்களை அடாப்ட் பண்ணி வளர்க்கும் போது அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்றாங்க.
ம்
நிறைய சிரிக்கிறது, அந்த பசங்க சிரிக்கவே சிரிக்காது.
ம்
ஸோ சிரிக்கிறது, அதுங்க கூட என்ஜாய் பண்ணுறது எல்லாமே பண்ணுவாங்க. நல்லா சீக்கிரம் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ஓ
அதே மாதிரி வந்து அவங்க இம்யூன் சிஸ்டம் வந்து ஸ்ட்ராங் ஆகும். அவங்க அடிக்கடி சிக்காவாங்க. அந்த மாதிரி பசங்க ஃபீவர் வரும், ரொம்ப என்ன சொல்கிறது, எதுவுமே தாங்காது அவங்க பாடி. ஸோ இவங்க இருக்கும்போது இன்னும் ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுவாங்க அவங்க.
ஓ அப்போ ஸ்பெஷல் கிட்ஸ்க்கு வந்து பெட்ஸ் வந்து இந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா?
ஆமாம், கண்டிப்பாக. ஸ்பீச் தெரப்பி அது இதுன்னு நீங்கள் செலவு பண்ண வேணாம். ஒரு டாகோ கேட்டோ வாங்கி விட்டிங்கன்னா அதுவே எல்லாம் பண்ணிடும்.
சுதா, இப்போ நீங்கள் நிறைய dogs பற்றி எல்லாம் சொல்லியிருக்கீங்களே, ரேபிட்ஸ் பற்றி பேசினதே இல்லை. சி ஒரு முக்கியமான கேள்வி என்னென்னா, நிறைய பேர் வீட்டில் வந்து இந்த ரேபிட்ஸ் வளர்ப்பாங்க. ஆனால் அவங்க சொல்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் செத்து போயிடுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ ரேபிட்ஸ்க்கு வந்து நல்லா ஹெல்த்தியான லாங் லைஃப் இருக்கணும்னா அதை எப்படி பராமரிக்கிறது?
நம்மளோட டாக் கேட் மாதிரி தாங்க அவங்களும். நீங்கள் வேக்சினேஷன் பண்ணணும், பர்த் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ்லேருந்து தப்பிப்பாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரம் வைரலும் இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் சீக்கிரம் பரவிடும். நீங்கள் இந்த மாதிரி வேக்சின்னு கருத்தடை பண்ணிங்கன்னா எயிட் டு எயிட் இயர்ஸ் வரைக்கும் கூட இருப்பாங்க. நல்லா ஃப்ரீயாக இருக்கும், உங்களுக்கு ஆக்டிவாக இருப்பாங்க. அதே மாதிரி கூலிங் பிளேஸில் வைங்க. சில பேர் ரொம்ப ஹீட்டு பிளேஸில் வைப்பாங்க. அந்த மாதிரி அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு கூல் என்விரான்மெண்ட்டில் வைங்க அவங்கள. எப்போவுமே டெம்ப்ரேச்சர் கரெக்டாக இருக்கணும்.
ம்
அது மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் கொடுங்க. அதே மாதிரி சிங்கிளாக வளர்ப்பாங்க சில பேர் ரேபிட்டை. அந்த மாதிரி வளர்க்காதீங்க, பேராக வளங்க எப்போவுமே.
ஓ
அது மாதிரி வரும்போது நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான இது வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக வைங்க எப்போவுமே. சில பேர் ரொம்ப என்ன சொல்ல க்ளீனே பண்ண மாட்டாங்க, அப்படியே வைப்பாங்க. அதனால் நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் அவங்களுக்கு பரவும். எப்போவுமே நீட்டாக வச்சு மெயின்டைன் பண்ணுங்க.
ஸோ அப்போ ரேபிட்ஸ்க்கு கூட வந்து வேக்சினேஷன் இருக்கா?
ஆமாம்,
அதையும் ரெகுலராக நம்ம டாக்ஸுக்கு போடுற மாதிரி போடணுமா?
ஆமாம், நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அவங்களே உங்களுக்கு ரெகுலராக இது பண்ணி விடுவாங்க.
நீங்கள் நிறைய பெட்ஸ் பற்றி சொல்லி பேசிட்டீங்க. இப்போ எனக்கு ஆக்சுவலாக இன்னொரு ஒரு கேள்வி என்னென்னா, அக்வேரியம் எல்லார் வீட்லேயுமே வந்து அக்வேரியம் வந்து வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அதை மெயின்டைன் பண்ணணும்னு யோசிக்கும் போது லேடிஸால் முடியாது, டைமிங் இருக்காது, ரொம்ப கஷ்டம். எப்படி ஒரு அக்வேரியமை சூப்பராக மெயின்டைன் பண்ணலாம்?
இப்போல்லாம் ரொம்ப அட்வான்ஸாக வந்துருச்சு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசில் வளர்க்கும் போதெல்லாம் வீக்லி ஒன்ஸ் மாற்றணும், ஃபுல்லாக அழுக்காயிரும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ அப்படி இல்லை. இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் செட்டப்போடு வந்துருச்சு, ஃபில்டரோடு வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணும்போது உங்களுக்கு வேலை கம்மியாக இருக்கும். எப்படின்னா வீக்லி ஒன்ஸ் ஒரு ten to twenty five percent தண்ணியை வந்து எடுத்துட்டு வேறு தண்ணி ஃப்ரெஷ் வாட்ரு ஊற்றுங்க. அதே மாதிரி ஃபில்டர் எப்போவுமே செக் பண்ணுங்கள், ரன்னிங்கில் இருக்கான்னு செக் பண்ணுங்கள்.
ம் ம்
டெம்ப்ரேச்சர் ரொம்ப முக்கியம் டேங்க்குக்கு. எப்பவுமே அந்த கூலிங் டெம்ப்ரேச்சரில் இருக்கணும், ரொம்ப ஹீட்டு போகக்கூடாது. அதுக்கு வந்து நீங்கள் தெர்மாமீட்டரில் வந்து செக் பண்ணலாம், ஹீட் இருக்கான்னு பாருங்கள். ரொம்ப ஹீட்டாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு மாற்றி கூலிங் இது பண்ணுங்கள். வாட்டர் வந்து ஹீட்டாக இருக்கும் போது அவங்களுக்கு எப்படின்னா ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க, டிஸ்கம்ஃபர்ட்டாக. அப்போ வந்து மீனெல்லாம் செத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ம்
ஸோ டெம்ப்ரேச்சர் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சால்ட் வாட்டரில் தான் இருப்பாங்க, கடல் தண்ணி. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கடல் தண்ணி வந்து ஊற்றி வளர்க்கலாம். இல்லை ஏரி, இந்த ஆறு தண்ணி அந்த மாதிரி கிடைச்சாலும் எடுத்துகிட்டு வந்து இது பண்ணலாம். அது கிடைக்காதவங்க can water use பண்ணிக்கலாம்.
ஓ, can water போடலாமா?
Can water use பண்ணிக்கலாம். குளோரின் தண்ணியை மட்டும் ஊற்றிடாதீங்க, அதை மட்டும் பார்த்துங்க.
ம் இப்போ நீங்க மோட்டர் பத்தி இந்த செட்டப்ஸ் எல்லாம் சொல்றீங்களா, ஃபீடிங் எப்படிப்பா பண்றது?
ஃபீடிங் பார்த்திங்கன்னா நம்ம நம்ம ஆளுங்க வந்து போகிற அர்ஜென்ட்டில், ஆஃபீஸ் போகிற அர்ஜென்ட்டில் ஓவராக கொட்டிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. ஒரு நாளைக்கு டூ டு த்ரீ டைம்ஸ் லிமிட்டாக போடுங்க. அதே மாதிரி அந்த மேலே வந்து அந்த ஃபுட்டு இருக்கும் இல்லையா, எக்ஸ்ட்ரா ஃபுட்டெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க டெய்லியுமே.
ம்
ஸோ அதை வந்து தேங்க விடாதீங்க. நீங்கள் அதை செட்டப் பண்ணும் போதே உங்களுக்கு அக்வாரியமில் வந்து அந்த சி செட்டப்புன்னு கேட்டிங்கன்னா அந்த பிளான்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதை வச்சிங்கன்னா அவங்களுக்கு இன்னும் என்ன சொல்கிறது, ரொம்ப ஹாப்பி மோடில் இருப்பாங்க.
ஹாப்பி மோடு.
அந்த ஸ்டோன்ஸு, அந்த பெபிள்ஸு, அந்த இதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் அந்த செடியெல்லாம் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செட்டப் போகும்போது உங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் சேஞ்ச் பண்ணால் போதும்.
அந்த மோட்டர் அந்த அளவுக்கு பவரா இருக்கும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக நிறைய ரீல்ஸ்ல பார்க்குறேன், இந்த மோட்டர் நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் க்ளீன் பண்ணா போதும்.
அதுதான், அது பவர் இது இருக்குப்பா, அது அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் அதை கேட்டுட்டு அக்வாரியமில் கேளுங்க. அது அந்த வீக்லி ஒன்ஸ் வந்து அந்த ஃபில்ட்ரு வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபில்டரை மட்டும்
ஓ பரவாயில்லையே, இது நல்ல பெனிஃபிட் ஆச்சே. நம்மளும் இஷ்டத்துக்கு வீட்டில் அழகாக அக்வேரியம் செட் பண்ணிக்கலாம்.
ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தான், நீங்கள் பண்ணலாம்.
அடாப்ஷன் பற்றி நீங்கள் பேசிகிட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ இப்போ ரீசெண்டாக எதை அடாப்ட் பண்ணீங்க? அதில் ஏதாவது டச்சிங் சென்டிமெண்டல் ஸ்டோரிஸ் இருக்கா?
நிறைய இருக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு வீக் நடந்தது, ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பீகிள் ஒன்று, அது வந்து அடாப்ஷன் கொடுத்தா அவங்களுக்கு பார்த்தா குழந்த இல்லை.
ஓ
அவங்க அதுக்கு முன்னாடி ஒரு டாக் வந்து வயசாகி இறந்து போச்சு. சரி, அந்த அந்த டைமில் வந்து இதை கொடுத்தா சரியாகும்னு சொல்லிட்டு இதை அடாப்ட் பண்ணி வளர்த்தாங்க. அவங்கக்கிட்ட ஒரு எட்டு நாள் இருந்தது. எட்டு நாளும் பெட்டில் வச்சுட்டு அந்த மாதிரி ரொம்ப குழந்த மாதிரி வளர்த்துருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா சாப்பிடாம போயிடுச்சு. அது கொண்டு போய் டாக்டர்கிட்ட பார்க்கும்போது டிக் ஃபீவர் இருக்குன்னு வந்துடுச்சு.
ஓ
அதுக்கு நாற்பத்தஞ்சு நாளாக இருந்திருக்கு.
ம்
இதுக்கு முன்னாடி இருந்த ஓனர் வந்து அதை கேர் பண்ணலை. அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, அந்த செரி ஐ அதுவும் இருந்தது அதுக்கு.
ஐயோ.
ஸோ எப்படி வளர்க்கணும்னு தெரியாமல் வளர்க்குறது, வாங்கிறது. அவங்களும் ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்து வாங்கியிருக்காங்க. பட் வளர்க்க தெரியல. அது அப்படியே அது சொல்லியிருந்தா கூட நம்ம எதாவது பண்ணியிருக்கலாம். அவங்க சொல்லாமே கொடுத்துட்டாங்க. அது உடனே இறந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஹியூமனுக்கு எப்படி பண்ணணுமோ அவனை வச்சு பாடியை வச்சு எல்லாரும் அழுது, அதுக்கப்புறம் அவங்களோட கார்டன்லேயே வந்து அவனை புதைச்சிருக்காங்க.
ம் ஐயோ ஓ கிரேட்யா, பரவாயில்லையே.
ஸோ அது வந்து ரொம்ப எனக்கே ஏன் கொடுத்தோன்னு ஆயிடுச்சு.
ஸோ அது போய் ஒரு கொஞ்ச நாள் சிக்ஸ் டேஸ்ல இருந்து அந்த அளவுக்கு ஜெல் ஆயிட்டு இருக்கா உங்க வீட்டில்.
ஆமாம், எயிட் டேஸ் தான் இருந்தான். அது ரொம்ப ஜெல்லான உடனே அவங்களுக்கு அவ்வளோ ஒரு அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
டாக்டர் வந்து சொல்லிட்டாரு பொழைக்க மாட்டான் அப்படின்ன உடனே அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ
அதே மாதிரி பண்ணாங்க. ஹியூமன்ஸுக்கு எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி செஞ்சாங்க.
அந்த இதெல்லாம் கடைசி rites, send off, royal send ஆஃபா.
ஆமாம், நம்மக்கிட்ட எடுக்கிற எல்லாருமே இந்த மாதிரி தான். pet லவர்ஸு நல்லா பார்த்துப்பாங்க. நம்ம வந்து கேட்கவே வேணாம், நீங்கள் எப்படி பார்த்துக்கிறீங்கன்னு கூட கேட்க வேணாம். அந்த மாதிரி ஆளுங்க தான் நம்மக்கிட்ட அடாப்ஷன் எடுப்பாங்க.
ஸோ இன்னைக்கு உங்களோட மெசேஜ் என்ன வியூவர்ஸ்க்கு?
டைம் பாஸுக்கு என்றைக்குமே Petsஐ வந்து வளர்க்காதீங்க. உங்களுக்கு வந்து அதை மெயின்டைன் பண்ண தெரியலன்னா கேட்டு தெரிஞ்சுட்டு வளங்க. இல்லை இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா யாருக்காவது அடாப்ஷன் கொடுத்துருங்க. நிறைய பெட்ஸ் வந்து ஷெல்டர்ஸில் இருக்காங்க. தொலைஞ்சது, ஓனர் இறந்தது, இறந்து போனவங்க பெட்ஸு, அந்த மாதிரி நிறைய இருக்காங்க. ஸோ அவங்கள போய் தத்தெடுத்து வளர்க்கலாம்.
ம்
நம்ம வந்து ஒரு ப்ரீடர்கிட்ட வந்து இவ்வளோ பணம் கொடுத்து வாங்குறதுக்கு அதுங்களுக்கு லைஃப் கொடுத்தா அவங்களுக்கு இன்னும் நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். சில பேர் நினைப்பாங்க, அடாப்ட் பண்ணால் இவ்வளோ பெரிய நாயை வந்து நம்ம ஒரு வயசு ரெண்டு வயசு நாயை அடாப்ட் பண்ணால் நம்மக்கிட்ட எப்படி ஜெல் ஆகும்னுவாங்க. அப்படி கிடையாது. அவங்களுக்கு வந்து இன்னும் நிறைய பாசம் காட்டுவாங்க.
ம்
நீங்கள் அதை வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்களே சொல்லுவீங்க. ஸோ அந்த மாதிரி அனுபவம் எனக்கு நிறைய இருக்குது. நான் இந்த மாதிரி கொடுத்து அவங்களே சொல்லுவாங்க, நான் வாங்கியிருந்தா கூட இந்த மாதிரி pet இருந்திருக்காது அப்படின்னுவாங்க.
ஓ அப்போ பிக் மேட் dogs வாங்கினா அது நல்லா கேட்குமா நம்ம சொல்றது?
கண்டிப்பாக கேட்கும்.
ஏன்னா நீங்களும் அபேண்டன் பண்ணிடுவீங்களோன்னு பயப்படும் இல்லையா?
ஓ, அதுங்களுக்கு அந்த அளவுக்கு சென்ஸ் தெரியுமா?
கண்டிப்பாக தெரியும்.
எப்படிங்க?
அது விடுறாங்க இல்லையா? ஓனர்ஸ் விடும் போது அவங்களுக்கு அந்த ஃபீல் இருக்கு இல்லையா? நம்ம பேசுறது எல்லாமே அவங்களுக்கு புரியும். இப்போ நம்ம ஒரு இடம் வீடு ஒரு ஊருக்கு போகிறோம், இவளை விட்டுட்டு போக போகிறோன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும் நீங்கள் பேசும்போது.
ம்
ஸோ அந்த மாதிரி தான் ஓனர் விட்டுட்டாங்கன்றது தெரியும், இவங்களும் நம்மளை விட்டுற போகிறாங்கன்னு சொல்லிட்டு இன்னும் நல்லா அஃபெக்ஷனாக இருப்பாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி Petsஐ எடுத்து வளங்க, செகண்ட் சான்ஸ் கொடுங்க.
ம் கேட்குறப்பவே ரொம்ப டச்சிங் தான், டச்சிங்காக இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் பெட்ஸ்க்காக நீங்கள் வாய்ஸ் அவுட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இன்னும் நிறைய உங்களோட பயணங்கள் வந்து நல்லா போய் நிறைய பெட்ஸ் அதனால பெனிஃபிட் ஆகணும்னு சொல்லிட்டு நாங்கள் சீரியஸாக உங்களை வந்து வாழ்த்துறோம். நன்றி.